விஜயோட ரசிகர், விஜய் சினிமா பார்த்து கொண்டாடினவங்களுக்கு அங்க நசுக்கி செத்தாங்க, நசுங்கல்ல அப்ப புதுங்கிட்டு நின்னாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் விஜய் ஆட்சிக்கு வந்துட்டாருன்னா நமக்கு வந்து எம்எல்ஏ சீட்டு கொடுப்பாரு, எம்பி சீட்டு கொடுப்பாரு, இல்ல அது விஜயோட நெருக்கமா பழகலாங்கிற கண்ணோட்டம்லாம் கிடையாது. அவங்களின் ஒரே நூறு சதவீதம் அவங்களின் ஒரே நோக்கம் விஜய் பார்ப்பது மட்டும்தான். ஆனா விஜய்க்கு முட்டு கொடுக்குறாங்கல்ல, வெளியில இருக்கிற மீடியா பீப்புள்ஸ், வெளியில இருக்கிற முற்போக்காளர் எல்லாம் முட்டு கொடுக்குறாங்கல்ல, அவங்களுக்கு நோக்கம் இருக்குது. எதுக்காக முட்டு கொடுக்குறாங்க? இந்த அரசுக்கு எதிரான மனோபாவம் உள்ளவங்க இதை பயன்படுத்துறாங்க ஒண்ணு, பாஜகவை மற்றவர்கள் ஒண்ணு. இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதை எவ்வளவு தூரம் திமுகவுக்கு எதிராக மடை மாற்றி கொண்டு போக முடியும் என்பது புது புது கதைகளை ஏற்படுத்தி விஜய் ஒரு யோக்கியானா சித்தரிக்கிறதுல இந்த மாதிரியான மலினமான மிக கேவலமான அரசியல் உள்நோக்கம் கொண்டதாக இருக்குது.
திமுக எதிர்ப்பு அப்படி வெளிப்படுதுங்கிறீங்களா?
ஆமா, திமுக எதிர்ப்பு வர்றது. அதுல இன்னொரு வெளிப்படையா சொல்லணும்னா, இதுல திமுகவும் இல்லை, நான் அதுவும் இல்லை, நான் வந்து முற்போக்காளர், நான் பெரியாரிஸ்ட், நான் அந்த மாதிரி நான் ஒரு கம்யூனிஸ்ட் எல்லாம் சொல்றவங்க கூட பாத்தீங்கன்னா உதயநிதி மேல உங்களுக்கு காழ்ப்புணர்ச்சி ஒண்ணு இருக்கு. நீங்க இதற்கு முன்னால என்னன்னு பாத்தீங்கன்னா, விஜய் மாதிரி இவ்வளவு மோசமான அரசியல் கண்ணோட்டமே இல்லாத ஒரு மலினமான ஒரு ஒரு கண்ணோட்டத்தோட அரசியல் நடத்துற ஆதரிக்கிற இவர்கள் தான் உதயநிதி அரசியலுக்கு வர்றது சரியான்னு கேட்டாங்க. உதயநிதியோட சனாதன எதிர்ப்பு, அவர் பேர் திராவிட இயக்க அரசியல், திராவிட பயிற்சி பாசனம் இவ்வளோ சிறப்புகள் பண்ணும்போது கூட உதயநிதிக்கு என்ன யோகியதை இருக்கு, உதயநிதி வரலாமான்னு கேட்ட இவர்கள் தான் விஜய் மாதிரி இவ்வளவு மோசமான நபர் அரசியல்ல வந்து இவ்வளவு கேவலமா சம்பவம் நடத்தும் போது ஜஸ்டிஃபை பண்றாங்கிறது தெரிஞ்சுங்க. பெரிய புரட்சிகர கம்யூனிஸ்ட் பேசுறவங்களாம் இருக்கிறாங்க, நம்ம கூட பேசியிருக்கிறோம் ஏற்கனவே. நிறைய தோழர்கள் பார்த்து ரொம்ப எந்த கட்சியும் இல்லாம திமுக சரியில்லை, அதிமுக சரியில்லை அப்படிலாம் எழுதுறவங்க மறைமுகமா என்ன எழுதுறாங்கன்னா, விஜய் குறித்து எழுதும் போது விஜயோட கமிட்மெண்ட் இல்லாம, இப்ப சில பேர்லாம் விஜய் ரசிகர் மாதிரி இருக்கிறாங்க, சில பேருக்கு புரட்சிகர அடையாளம் இருக்கிறதுனால அப்படியே விஜய் ஆதரிக்க முடியாத போது திமுக காரர்கள்லாம் சுற்றி வளைத்து விஜயை வந்து திமுக ஆதரவாளர்கள்லாம் விஜய் மிக மோசமாக விமர்சிக்கிறார்கள். ஆனா விஜய்க்கு ஒரு முகம் இருக்குது, அதை இவங்க தவிர்த்த முடியாதுன்னு ஏதோ ஒரு வகையில் விஜய்க்கு முட்டு கொடுக்குற நபரா இருக்கிறாங்க.
இல்ல ஒருத்தர் புதுசா வராரு, ஏதோ ஒரு தவறு நடந்துருச்சு.
ஆமாங்க, இதுல இந்த இந்த திமுக எதிர்ப்பு காழ்ப்புணர்ச்சி, உதயநிதிக்கு எதிரான காழ்ப்புணர்ச்சி கொண்டவர்கள்லாம் எப்படி வந்து நடுநிலையாளர்களாக பல நேரங்களில் பெரியாரிஸ்டா இருந்துகிட்டெல்லாம் பேசி பேசி என்ன ஆகுதுன்னா, அது வந்து அதுலயே சுழன்று அதுல என்ன ஆகி, திமுக எதிர்ப்பு கூட அவங்க கிடையாது, திமுக கூட ஆதரிப்பாங்க, திமுக இருக்கிற பிரமுகர் கூட ஆதரிச்சிருக்கிறாங்க எனக்கு தெரிஞ்சவங்க.
அ, அ.
உதயநிதி மட்டும் திட்டுறது. வாரிசு அரசியல்ல திமுக குள்ள இருந்து யார் வேணுமானாலும் வாரிசுக்கு வரலாம், ஆனா உதயநிதி வரக்கூடாது, ஏன் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு கேட்கறவங்க இல்லைங்க.
இல்ல அப்ப ஏதோ ஒரு காரணம் இருக்கும்ல. அ.
அது திமுக எதிர்ப்பெல்லாம் அவங்களுக்கு கிடையாது, உதயநிதி மட்டும் எதிர்க்கிறது. அப்ப என்னன்னா திமுகக்குள்ளார வேற யாராவது இருந்து அவங்க சிறப்பா இருக்கிறாங்க, அவங்களுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்கல, அவங்களை ஏன் புறக்கணிக்கிறேன்னு சொல்றவங்கன்னா திமுக சிறப்பு தான், அதுல இருக்கிற இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல, ஆனா உதயநிதி தப்பு அப்படிங்கிற இந்த தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி இருக்கு பாருங்களா, அதை எழுதி அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, உதயநிதி மேல பிரியம் உள்ளவங்க சும்மா இருப்பாங்களா? அவங்க போய் அதை கடுமையா கண்டிச்சுன்னா அவங்களோட வாதம் பண்ணி வாதம் பண்ணி உதயநிதி மீதான வெறுப்பை வந்து வளர்த்து விட்டுக்கிட்டாங்க இந்த வாதத்தின் மூலமாக. இவங்க வளர்த்து விட்டு என்னாச்சுன்னா, உதயநிதிக்கு எதிராக யார் பண்றா, உதயநிதிக்கு எதிராக ஒருத்தர் உருவாக்கணுங்கிற இவங்க ஒரு இவங்களோட முடிவு பண்ணி யாரையாவது யாரு பேசினாலும் அவங்கள வந்து ஆதரிக்கிறது, திமுக எதிராக யார் பேசினாலும் அவங்கள ஆதரிக்கிற மனநிலைக்கு இவங்க தள்ளப்பட்டிருக்கிறாங்க. அதுல இரண்டு விஷயமாச்சா. அதுக்கப்புறம்